நான் முப்பது நாற்பது வருஷம் வளர்ச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எழுந்திரிச்சு வந்து உட்காந்துருவேன் எவனோ ஒருத்த ரூமுக்கு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன பேசுவாங்க அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற பார்த்து எல்லாம் நாங்களே அதையும் மனசுல வச்சுக்கல யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும் அதனால எழுத்துல வந்து நம்ம அந்த அறிஞர்கள் உழைப்பு வந்து உன்னுடைய வைப்பை குறைக்கிறதுக்காக இன்னொருத்துடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யாரும் ஒருத்தர் செய்யறாங்களோ நான் சொல்றேன் யார் இந்த தவறை செய்யறாங்களோ

தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியாவை அவங்க நம்ம ஆந்திராவை பக்கத்துல இந்த இருக்குற நம்ம தமிழ்நாட்டு பக்கத்துல இருக்கிற தேர்ந்தெடுக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தம்பி ரொம்ப உழைச்சிதான் இந்த இடத்துல ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பல்லு கற்ற தாய்ப்பால் மாதிரி இது மேல அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது தாய்ப்பால் மாதிரி அவனுக்கு குணம் எல்லாமே அதனால அப்படி ஒரு நல்ல நல்லவன் ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல உழைப்பாளிய ஒரு ரொம்ப திறமையான பையன் அவ எல்லாமே அவனே ஒத்திக்கிட்டான் என்ன கிரியேட்டர்ஸுக்கு இருக்கிறதானே தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கணும்னு நினைப்பாங்க இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன் சில படங்களும் எனக்கு பிடிக்கும் சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும் இருபத்தி நாலு வருஷம் நான் நடிப்பேன் நம்ப எல்லாம் நடிச்சது இருந்து இன்ன வரைக்கும் இருபத்தி நாலு வருஷம் நடிச்சுட்டு இருக்கேன் இடத்துல கொஞ்சம் ஆறு ஏழு வருஷம் நடிக்காம போயிட்டேன் ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்ல போயிட்டு எனக்கு நடிக்கிறதுல வாய்ப்பு நான் கேட்டதே கிடையாது என்ன எப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டோம்னா அதுக்கு அப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது நம்ம யாரும் கூப்பிட மாட்டார் சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் நம்ம ஒரு காமெடியில் இருப்போம் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம் நம்ம கூட உட்காந்து செலவு போட்டுட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட் கிட்டே கேட்பாங்க டேட்டு நம்ம பக்கத்துல உட்காந்து இருப்போம் ரொம்ப வலிக்கும் அது ஆனால் அதெல்லாம் பார்க்குறீங்க நல்லா பார்க்குறீங்க அதெல்லாம் தேவைப்படா பண்ணலாம் ஆனா அதுல என்ன இருக்கு ஏன்னா தேவைப்பட வந்து இன்னைக்கு டேட்டு எனக்கு தேவை எனக்கு அண்ணன் தான் எனக்கு அண்ணன் தான் அவரு இதனால நாங்க கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும் ஏன்னா Uh Governor Raum произлось شoust windapad in Rocky e isn't there. estás Zelipopada child. Hasta הה lush landa screenser hi too .-O .-O trzeba.-Om.No wa' employers to cover please come a photo.O.O mga voi. answer now .-Om .-O mga launches right down. .-O am Swamai.Wa� u Chislandhah collapsed xana państwo participated

சாபடைத்துல கொஞ்சம் கம்மியா போறதுக்கு கோட்ரிப்ப எல்லாம் நடந்துருக்கும் ஏதாவது நடந்துரும் எதையும் இல்லாம இல்லை எல்லிச்சாலும் இருக்கு 21 வருஷத்துல ஒரு பத்திகே நல்லா என்ன ரிவீவ் வெந்து இருக்கற நான் சந்தோஷா போதிக்கிறேன் ஊரு கிடையா ஊத்திட்டான் சொல்றீங்க ஏ அன்னைக்கு ஒரு ஆட்சி அந்த படுதுல சும்மா இவர மட்டும் படுவ இருக்காருன்னு வந்தாரு கே சோ அந்த மாதிரி அதனால இது எதுக்காக சொல்ல வரேன்னா மைக்கேல் வந்து இந்த கதை வந்து இப்படித்தான் தான் வரணும் அப்படிங்கற ரொம்ப ஆர்வமா நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க குறிப்பா விமல வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பாப்பீங்க எல்லாருமே தமிழக எல்லாருமே அது வந்து இயக்குநருடைய ஒரு பார்வைதான் அதுக்கு வந்து அவர் அழகா பங்குத்தாட அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி விமல் கூட இதான் முதல் படம் எல்லாருமே எனக்கு ஒரு சினிமா அது சினிமாவில் சொல்ல அது இதா எடுத்து பரவாயில்ல நமக்கு தோன்ற சொல்லிடுவோம் எனக்கு சினிமாவும் நான் நடிச்சதில் மனமும் எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் கூடிய படமா இது வரைக்கும் நடந்து நடிக்கிறாங்க நான் கடைசியா நடிச்ச ஜி பிரகாஷ் கூட நடிச்ச கொடுத்து வந்து அதனால நடிச்ச படம் யாரு கூட நான் மதமும் நடிக்க வேணும் அது இல்லை இல்ல அஜித் சாரியை நடிச்சு இருக்கட்டும் விஜய் தித்து விஜய் குருமல நடிச்சுதா இருக்கட்டும் இப்படி எந்த நடிச்சு கூட நான் மதமூலம் போய் வைப்பாங்கன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் எத்தியாக தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும் இது இருந்த படத்துல நான் விரும்ப சொல்ல வந்தேன்னா நான் எந்த அலையாளத்துக்கும் போயிடலாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் நான் கேட்கவே கிடையாது ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரட்டை நான் நடிப்பேன்னு நிறையா நான் அதுக்குள்ள நிறையா யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கடை என் பையன்கிட்டையும் சொல்லி என் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் ரேஸ் அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகைனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நாலு படம் காட்டுவாங்கல்ல அவங்க ஒரு படம் நான் இது இருக்குன்றேஸ் அப்படின்னு நான் என் பையன்கிட்ட நான் சொன்னேன்

அப்படின்னு போயிடுச்சு அப்ப என் கை கிட்ட மறுபடி சொன்னேன் ஆசைப்பட்டோம் கிடைக்கல பட் ஆனா ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் நம்மதான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எதனாலும் மாத்த முடியாது அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை அதே விஷயம் தான் இன்னைக்கு நான் சொல்றேன் சொல்றது இந்த விஷயம் வந்து வேற யாருமா இருந்த கான்பிடன்ட் நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை ஏன்னா அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு அதனால என் பண்டா ஹீரோ சொல்லி என்ன வீடு கட்டல வீடு கட்டல நேற்று அடி நடிகர்லாம் வீடு கட்டிருக்காங்க வீடு கட்டல ஒண்ணு கட்டல சொல்லிட்டு இருக்கா ஆனா அவர்கிட்ட நான் சொன்னேன் பவன் கவர்மர் இருக்காரு பவன் கருணாசி மேல பட்டம் மாணவர்கள் நடக்கும் நடக்கும் அப்படின்னு அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சிணைவன் தம்பி ரோக சங்கரத்தை பார்த்துன்னா கை கொடுத்தேன் ஆனால் பழைய மாதிரி ஆயிட்டனா அப்படின்னு சொன்னான் உண்மையில எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப அந்த பழக்கம் ஒரு கால் இந்த மாதிரி ஒரு மேடை நான் இருந்து வாழ்க்கையை ஜெயிச்சுருவான் அதனால வேலை உடம்பு சொல்லுவான்னு போனதுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது ஆனால் அவனோட வில் பவர் வந்து விரும்பும்பார்கள் வந்து என்ன ஓப்பனாக சொல்ல போனால் மரணத்தில் எந்த ஒரு மனிதனா தான் அவனோட நான் இப்போ பார்க்கலாம் உண்மையில ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் அது இருந்து நேரம் எனக்கு ரெண்டு வருஷம் பிள்ளைங்க

அது சொன்னதே சொன்னது இல்லை அதுல மாற்றிக் கொடுத்தி கிடையாது அந்த நேரத்தில் நானும் அதை அப்படின்னா நான் இடைப்பட்ட சொல்றேன் இல்லை நான் வெளிநாடு போயிருந்தேன் ஆனா வந்து நடிகர் நதிகள் தெரியும் நடுதி பாண்டே தெரியும் தானா பாடல் தெரியும் கிராமிய பாடல் தெரியும் ரவி தங்கியிருந்த தங்கிருந்த இடத்துல நானும் போயிருந்தேன் கிட்டத்தட்ட நான் அப்பவே வந்து ஒரு இருநூத்தி ஒன்பது கேசட்டுக்கு மேல போட்டுருந்தேன் ஒருநூத்தி ஒன்பது பாட்டுக்கு பாட்டு போய் சொல்லியிருந்தேன் அதையும் தாண்டி மியூசிக்கும் பண்ண ஒரு நாலஞ்சு படம் ஆனா சில நண்பரா ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சொன்னது மாதிரி சின்ன சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல் ராஜா சாருக்கு பிறகு ரொம்ப ஈர்ப்பாக நம்ம மாதிரி கிராமத்து மக்கள் வந்து இளைஞர்கள் ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு இசையமைப்பாளரா இன்னைக்கு என்னோட நண்பன் இருக்கக்கூடிய அறிவு மேடையில் அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷமா ஒரு லட்சமா ஒரு பெரிய ஆளுமையை பேச்சு அவங்க ஆசிச்சு நாங்க குட்டி வச்சு ஆச்ச காலங்கள் இருக்கு ஏன்னா இன்னைக்கு பாக்குற தலைமுறைகளுக்கு எனக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியல நான் தொண்ணூத்தி ரெண்டுல அம்மா கிட்ட வந்து நைன்டி நைன்டி டூ மாநில கல்லூரியில படிக்கும்போது இந்த பெஸ்ட் மிமிகரி ஆர்டிஸ்ட் இன் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேயே சிறந்த பலகுறை நிகழ்ச்சி செய்யக்கூடிய ஆனா தெரிந்து எடுத்தால் நம்ம அஞ்சு சாரி நகை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் திண்டு திண்டா வெட்டி வித்துட்டு அது வேற பட் ஆனா வாங்கி அது அதுதானே அதே மாதிரி சென்னாரத்தி சிங் அலெக்சாண்டர் இந்த தலைமையெல்லாம் இருக்கும் கிட்ட எல்லாம் நான் வாங்கிருக்கீங்க ஏன்னா பல இந்த இடத்துக்கு சும்மா வந்து உட்காருங்க ஓசி எல்லாம் வரல அதுக்கு உழைச்சுட்டு இருக்க முடியாது அதனால நாம உண்மையாக இருந்தால் எந்த ஒரு வேலையிலிருந்து நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஓவியம் நிச்சயமாக கிடைக்கும் அதை யாராலும் தடுக்க முடியாது ஆக இந்த படத்துக்காக உண்மையா உழைச்சிருக்கக்கூடிய என்பதை தம்பி சிவா அதே மாதிரி சுந்தர் அவன் பாசிலியா இருக்கான் அவன் இருந்தாலும் அவன் அவனும் ஒரு அற்புதமான ஒரு பையன் நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் இப்ப இந்த கோவில் இருக்கலாம் என் தம்பி தான் மூத்தா டாமினிக்கு திருநாளி கோவில் சோ நாங்க எல்லாருமே இந்த படம் இங்க இருக்கக்கூடிய அவர் எப்படி இயக்குனர் நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்களோ அவரை விட எனக்கு இங்க இருக்கிறவங்களும் நண்பர்கள் இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் ஏன்னா என்ன கிட்ட எந்த ஒழுங்கு முறையும் கிடையாது தெரியும் சில பேர் கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த கதைக்கு ஒரு முடிவு ஈஸியெல்லாம் விட்டுக்கலாம் போக மாட்டோம் நாற்பது வருஷம் வளர்ச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து ரூமுக்கு ஒரு அதெல்லாம் வேண்டிகை காட்டு போற எல்லாம் நாங்களே அதையும் மனசுல வளர்ச்சிக்கல யாராவது இருந்தாலும் சரி அவங்களுக்கு புரிய வேண்டிய புரியும் அதனால எதுக்கு வந்து நம்ம அந்த உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த குறைக்கிறதுக்காக இன்னொருத்தருடைய நீ சுரண்டி சாப்பிட வைக்கிறத விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது இது யாரை ஒருத்தரும் செய்யறாங்க நான் சொல்றேன் யார் இந்த தவறை செய்யறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சா போதும் ஆக இந்த இருபத்தி நாலு வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவில் ஒரு பாடகா இருந்த காலத்துல இருந்து ஆனந்த பத்திரிக்கை உங்களுக்கு தெரியும் அந்த பத்திரிகையில நான் ஒரு பாப்பிசை பாடகனா இருக்கும்போது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அப்படி போட்டு என் படத்தை போட்டாங்க சுமிதான் கருத்துக்கு நான் வரல அதுக்காக சொல்றேன் அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள் இந்த திறமையாளர்கள் எத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படத்தை வந்து உருவாக்கி இருக்காங்க அதை எங்களை பார்வைக்கு இளைவலை கொண்டுட்டு வருவாங்க நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆதித்தமாக இந்த உலகத்தில் உடைத்து மக்கள் இந்த படத்தை பார்க்க திரும்பி பார்க்க வைப்போம் வேலையை நீங்கள் செல்லீர்களானால் மேலும் பல மைக்கங்கள் உருவாகுவார்கள் மேலும் பல படங்களை சிலா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அத்தனை உடனே சந்தித்த உங்கள் திறமையாளர்கள் வாய்ப்புக்கு நன்றி எனக்கு